Hi friends, welcome to Yashikar. Sindhu Bhairavi ரொம்பவே வேகமான ஒரு கதைக்களம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இப்போ தான் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் சிந்துவுக்கும் ஆறுமுகத்துக்கும் அப்படின்னு பேசினாங்க. அதுக்குள்ளே பார்த்தா கல்யாண மண்டபம் வரைக்கும் வந்துருச்சு, நிச்சயம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ப்ரீகேப்பே ரொம்பவே ஃபயராகவும் ரொம்பவே சூப்பராகவும் இருந்துச்சு. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு, மேரேஜோட ஏற்பாடும் விடிஞ்சா கல்யாணம் அப்படிங்கிற வரைக்கும் வந்துருச்சு. இங்கே வந்து சிந்து வந்து இப்போவும் ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கையில தான் இருக்காங்க, எனக்கும் சிவாவுக்கும் தான் மேரேஜ் நடக்கும் அப்படின்ட்டு. இங்கே சிவா வந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்டோட நிற்கிறதையே அவங்களால தாங்கிக்க முடியல, கோவம் வெறி வந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் ஆறுமுகம் பைரவி ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு கிளாஷ் இருந்துகிட்டே இருக்கு. பார்க்கும்போதெல்லாம் ஒரு கோவம் இருக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே. ஆனால் இந்த பேர் தான் சேரப்போகுது அப்படிங்கிறது கான்ஃபிடென்ட்டாக தெரியுது. ஆனால் எப்படி சேரப்போகுது, அது என்ன ட்விஸ்ட் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு கதைக்களம். இந்த ஃபயரான எபிசோடில் ரெண்டு பேருக்குமே மேரேஜ் நடப்பு. சிந்து அண்ட் பைரவி ரெண்டு பேருக்குமே ஆறுமுகம் அண்ட் சிவா இவங்க ரெண்டு பேரோட மேரேஜ் நடக்க போகுது. இந்த மேரேஜ் எப்படி நடக்க போகுது, அந்த ஒரு ட்விஸ்ட் வந்து என்ன அப்படிங்கிறதான் அந்த கதைக்களம். சிந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க, மறுநாள் காலையில் உனக்கும் எனக்கும் தான் கல்யாணம், ரெடியாக இரு அப்படின்ட்டு, உன்னோட மேரேஜ்க்கும் என்னோட வாழ்த்து அப்படின்னு சொல்லி சிவாவை தனியாக பார்த்து வாழ்த்து வரைக்கும் சொல்கிறாங்க. அப்போது சிந்து கிட்ட ஏதோ ஒரு பிளான் இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அது என்ன பிளான், அந்த பிளானை ஒர்க் அவுட் பண்ணி தான் சிந்து அண்ட் சிவா இவங்களோட கல்யாணம் நடக்க போகுது. இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கதையே சூடு பிடிக்க போகுது, கதையே இன்னும் விறுவிறுப்பாக இருக்க போகுது. சிவாவுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு சிந்து நம்மளை மேரேஜ் பண்ணியிருக்கா அப்படிங்கிற ஒரு கோவம் சிந்துவை பார்க்கும்போதெல்லாம் ஒரு வெறித்தனமாகவே மாறப்போகுது. அது கதை எப்படி மூவ் ஆக போகுது, அதுக்கப்புறம் சிந்துவோட கேரக்டர் வந்து சிவாவோட மனசை மாற்றுறது அப்படின்ற மாதிரி மூவ் ஆகும். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்க்கலாம் வெயிட் பண்ணி இந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்ட்டு.